இன்னைக்கு உலக நாடுகளே பார்த்து பயப்படுற ஒரு நபர் அப்படின்னா அது விளாடிமிர் புத்தின் தான். இவரை ஒரு கொடூரமான நபர்னு கேட்டா சத்தியமா கிடையாது. இந்த உலகம் பயப்படுற அளவுக்கு அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு டீட்டெயில்ஸ் அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம். புத்தின் தன்னோட ஸ்கூலை படிச்சுட்டு இருக்கும்போது கேஜிபி மேல ஆசையும் ஆர்வமும் இவருக்கு அதிகமா வருது. கேஜிபி அப்படின்னா ஒரு நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு அமைப்பு இருக்கிற மாதிரி ஒட்டுமொத்த சோவியத் யூனியனுக்கும் பாதுகாப்பு அமைப்பா இருக்கிறது இந்த கேஜிபி தான். கேஜிபில சேரணும் அப்படிங்கிறது ஸ்கூல் படிக்கும் போதே அவருக்கு அவ்வளவு ஒரு ஆர்வம். அதுல சேர்றதுக்கு நிறைய முயற்சிகளையும் பண்ணியிருக்கிறாரு. அப்பதான் அவருக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. அது என்ன அப்படின்னா, கேஜிபில ஒருத்தர் சேரணும்னு விருப்பப்பட்டா கண்டிப்பா வாலண்டியரா போய் சேரவே முடியாது. கேஜிபில இருக்கிற நிர்வாகிகள் தான் இவன் வேணும் இவன் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணணும். அவங்க அனுமதி இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. சரி, இதுல இனி சேர முடியாது அப்படின்னு சட்டம் படிக்கணும் அப்படின்னு லா யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்றாரு. 11 வயசுல இருந்தே ஜூடோல பயிற்சி எடுக்கிறாரு. 14 வயதுல ரஷ்யால உள்ள தற்காப்பு கலையான ஜாம்போலையும் சாதிக்கிறாரு. ஜாம்போல பிளாக் பெல்ட் வாங்கினது மட்டும் இல்லாம ஜாம்போவை கத்துக்கிட்ட முதல் ரஷ்யர் அப்படிங்கிற பெயரையும் இவர் வாங்குறாரு. புட்டின் காலேஜ் முடிச்ச கையோட அவர் ஆசைப்பட்ட மாதிரி கேஜிபில ஒர்க்கும் கிடைக்குது. இந்த சமயத்துலதான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச புட்டின் உளவாளியா, அதுவும் ஆக சிறந்த உளவாளியா மாறுறாரு. கேஜிபில 15 வருஷம் தொடர்ந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டீம்ல ஒர்க் பண்ணிருக்கிறாரு. இதுலதான் புட்டின் இந்த உலகத்திலேயே மிக சிறந்த உளவாளியா மாறுறாரு. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத அளவு சோவியத் யூனியன்ல குழப்பம் ஏற்பட்டு பிளவுபட ஆரம்பிக்குது. இந்த சமயத்துல கேஜிபியும் அப்படியே கலைக்கப்படுது. ஸோ நெக்ஸ்ட் கேஜிபில இருந்து வெளியே போன புட்டின் அவர் படிச்ச யூனிவர்சிட்டியிலேயே ஒரு சின்ன வேலைக்கும் சேர்றாரு. இதுக்கு அப்புறம் 1983ல புட்டினுக்கு லியுட்மிலா அப்படிங்கிறவங்களோட மேரேஜ் ஆகுது. புட்டினுக்கு 2 கேர்ள் பேபியும் பிறக்கிறாங்க. புட்டினோட உயிருக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆபத்து இருக்குதோ அத மாதிரி தன் குழந்தைகளுக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வருஷமா இந்த குழந்தைங்களை வெளியே அறிமுகப்படுத்திக்கிட்டதே இல்லை. 2013ல இவருக்கு டிவோர்ஸும் ஆகுது. இந்த சமயத்துல புட்டினுக்கு அரசியல்ல ஈடுபடணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வர ஆரம்பிக்குது. சோ அரசியல்ல இப்ப குதிக்கிறாரு. இதுல இருந்து சில ஆண்டுகளையே, அதாவது 1994ல துணை மேயரா பதவி ஏற்கிறாரு. மேயரான புட்டினுக்கு கேஜிபி மேல இருந்த தாக்கம் மறுபடியும் கேஜிபியை உயிர்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டி இருக்கு. கேஜிபிக்கு புது பெயரோட, அதாவது எஃப்எஸ்பி, ஃபெடரல் செக்யூரிட்டி சர்வீஸ்னு புதிதா ஒரு அமைப்பை கேஜிபிக்கு பதிலா உருவாக்கப்படுது. இதுல இந்த அமைப்புக்கு தலைவராக இருந்தவரும் புட்டின் தான். 1998ல டெபுட்டி ஹெட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் பொறுப்பு கொடுக்கப்படுது. 1999ல விளாடிமிர் புட்டின் ரஷ்யாவோட பிரதமர் ஆகுறாரு. இதுக்கு அப்புறம் புட்டினே எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அவர் வாழ்க்கையில போட்ட உழைப்புக்கான பலனும் கிடைக்க ஆரம்பிக்குது. புட்டின் அவர்களோட நல்ல நேரமோ என்னவோ தெரியல, அப்போதைய ரஷ்ய அதிபரா இருந்த போரிஸ் யெல்ட்சின் திடீர்னு தன்னோட பதவியை ராஜினாமா செய்யறாரு. இப்போ இந்த அதிபர் பதவிக்கு ஆள் இல்லாததுனால செயல் அதிபரா யாரையாவது சூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒருத்தரை தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்துலதான் புட்டின் அவங்க கண்ணுக்கு தென்படுறாரு. செயல் அதிபராகவும் ப்ரமோட் ஆகுறாரு விளாடிமிர் புட்டின். 2000ல இப்போ தேர்தல் வர ஆரம்பிக்குது.
எலெக்ஷன்ல 53% மக்கள் ஆதரவோட புட்டின் மே 7, 2000ல அதிபரா முதன் முறையா பதவி ஏற்கிறாரு. இப்படித்தான் புட்டின் தன் உளவாளி பயணத்துல இருந்து அதிபரான ஒரு கதை. தன் சிறு வயதிலேயே ரெண்டாம் உலக போர்ல தன்னோட ரெண்டு சகோதரர்களையும் இழந்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு நபரை தான் இந்த உலகம் இப்போ வில்லனா பாக்குது. இவருக்கு செல்ல பிராணிகள் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். முக்கியமா கரடி அப்படின்னா அலாதி தெரியும். இப்படிப்பட்ட ஒரு நபரை தான் இன்னைக்கு உலக நாடுகள் குற்றவாளி மாதிரி பாக்குறாங்க. மக்கள் மேல கரிசனம் இல்லாம தாக்குதல் நடத்துறதாவும் சொல்றாங்க. இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு
கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.